ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது விநாயகர் சதுர்த்தியோட முதல் நாள். விநாயகர் சதுர்த்திக்காக நான் என்னோடய வீட்டை எப்படியெல்லாம் டெக்கரேட் பண்ணாங்கிறத பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரிசாவில் இருந்தப்போ அங்கே பூரி ஜெகநாதர் கோயிலுக்கு போயிருந்தோம். அப்போ பக்கத்தில் பீச்சுக்கு போயிருந்தப்போ பூரி பீச்சில் வாங்கினது இது. அதுக்கப்புறம் நாங்கள் நிறைய ஊர் ட்ரான்ஸ்ஃபர் ஆனால் கூட இதை ரொம்ப பத்திரமா நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். இது எவ்வளோ பத்திரமா வச்சுருந்தா கூட அதுலேருந்து எப்படியோ டேமேஜ் ஆகி உடஞ்சி போயிடும். ஸோ இருக்கிற சங்கெல்லாம் நான் ஈவனாக இருக்கிற மாதிரி நரம்பில் கோர்த்து வச்சுப்பேன். ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு அமைப்பில் இருக்கும். நாக்பூரில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளார நுழைஞ்ச உடனே ஹால் முடிஞ்சிட்டு ஒரு என்ட்ரன்ஸ் ஒன்று இருக்கும். அதுக்கு அழகாக கதவு இல்லாமல் ஆர்ச் மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. அங்கே வந்து இந்த சங்கை தொங்க விட்டுருப்பேன். பட் இங்கே வந்து அது மாதிரி எதுவும் கிடையாது. எல்லாத்துக்கும் கதவு இருக்கிறதுனால ஸோ கிச்சன் வந்து கதவு இல்லாமல் இருந்தது. ஸோ இதில் தொங்க விட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நான் கிச்சனில் தொங்க விட்டுக்கிட்டேன். இது வந்து 6 6 12 இருந்துச்சு. சங்குலாம் நிறையா உடஞ்சிட்டதுனால நான் அதை ஈவன் பண்ணி 5 + 5 10 வச்சுருக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா விநாயகர். எங்கள் மாமியார் எப்போவுமே சொல்லுவாங்க, நம்ம வீட்டுக்கு அதை திறந்தோம்னா உள்ள விநாயகர் நம்ம கண்ணுக்கு பார்க்குற மாதிரி இருக்கணும். அதனால் ஏதாவது ஒரு கலண்டரோ ஏதோ ஒரு விநாயகர் ஃபோட்டோவை ஆப்போசிட்டில் மாட்டி வைன்னு சொல்லுவாங்க. ஸோ நான் கொஞ்சம் க்ரியேட்டிவாக இருக்கட்டுமேங்கிறதுக்காக இந்த நானே பின்னுனது இது அழகாக நம்ம மாட்டி விட்டுடலாம். பட் இப்போல்லாம் பின்ன முடியறதில்ல, பேக் பெயின் கொஞ்சம் இருக்கிறதுனால இதை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம இந்த ஹூக்கில் மாட்டிக்கலாம். இது வந்து ஒயிட் கலரில் நான் பின்னதுனால இதை நான் வந்து வெள்ளி பிள்ளையாராக நினச்சிப்பேன். இப்போ பாருங்கள், கதவை திறந்த உடனே அழகாக நம்ம கண்ணுக்கு விநாயகர் தெரியுறாங்க. எப்போவுமே கிருஷ்ணமூர்த்திக்கு தான் நம்ம இந்த மயிலிறகெல்லாம் வைப்போம். நம்ம ஏன் கணேசமூர்த்திக்கு வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் மயிலிறகு வாங்கி நம்ம கணேசமூர்த்திக்கு வச்சாச்சு. விநாயகர் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலையும் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா சும்மா நம்ம சீலிங்கில் தொங்க விடுறது தான். நான் வந்து நார்த்தில் இருக்கும்போது கீழ் வீட்டில் ஒரு அக்கா பின்னிட்டு இருப்பாங்க. சரி, சும்மா இருக்கிற நேரம் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நான் அவங்கள்ட்ட போய் இதெல்லாம் கற்றுக்கிட்டேன். நான் நாக்பூரில் இருந்தப்போ பார்த்திங்கன்னா அந்த வீட்டோட சீலிங் வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்கும். இதை தொங்க விடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இப்போ இந்த வீட்டில் வந்து அவ்வளோ அவ்வளோ ஹைட்டுக்கு சீலிங் இல்லைனா கூட நம்ம இதை ஒரு இடம் பார்த்து செட் பண்ணி தொங்க விட்டாச்சு. பார்க்குறதுக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் சில நேரம் பார்க்கும்போது ஏன் நம்மளும் செஞ்சோம் இதை அப்படின்னு எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோலமாகட்டும், இல்லை ஒரு டிராயிங்காக இருக்கட்டும், இல்லை இது மாதிரி ஏதாவது பின்னுறதாக இருக்கட்டும், இல்லை குக்கிங்காக இருக்கட்டும், இல்லை ட்ரெஸ்ஸு ஸ்டிச்சிங்காக இருக்கட்டும், எதுனா ஒன்று பார்த்தோன்னா எனக்கு அதை உடனே எனக்கு செய்யணும்னு ஆசையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்ப்பேன். நான் பர்ஃபெக்டாக வரலனா கூட நான் ட்ரை பண்ணி பார்ப்பேன். எனக்கு எல்லாமே ஓரளவுக்கு வந்துடும். ஆனால் இந்த கைமுறுக்கு மட்டும் வரவே மாட்டேங்குது. நானும் போன வருஷத்து தீபாவளியிலேருந்து இந்த வருஷம் வரைக்கும் ட்ரை பண்ணிகிட்டே தான் இருக்கேன். ஆனால் அது மட்டும் எனக்கு கரெக்டாக வரமாட்டேங்குது. இப்போ பாருங்கள், இது சூப்பராக மாட்டியாச்சா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர், பிளாஸ்டிக் ஃப்ளவர் இருந்துச்சு. ஸோ அதையும் நம்ம இந்த இதில் மாட்டி விட்டுடலாம். இங்கே பாருங்கள், இது என்னென்னு பார்த்தீங்கன்னா தெர்மாக்கோல். நம்ம டிரான்ஸ்ஃபரில் வந்து கண்ணாடி, இந்த டைனிங் டேபிள் கண்ணாடி மாதிரி இருக்கிறதெல்லாம் உடையக்கூடாதுங்கிறதுக்காக இதை நல்லா ஸ்ட்ராங்காக ரெண்டு பக்கம் வச்சு அதுக்கப்புறம் தான் அதை பேக்கிங் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த தெர்மாக்கோலை நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு சாமிக்காக ஒரு ஷெல்ஃப் ரெடி பண்ணேன். நம்ம பூஜை ஜாமான்லாம் விளக்கிட்டு வந்தாச்சு. அந்த பூஜை ஜாமான் வைக்கிற மணக்கட்டையும் விளக்கிட்டு வந்தாச்சு. இப்போ மணக்கட்டையை நம்ம நல்லா கழுவிட்டு நம்ம அதில் கோலம் போட்டுக்கலாம். நம்ம ஈரத்தோடு போடும்போது கோலம் வந்து நல்லா ஒட்டிக்கும். காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ மணக்கட்டையில் கோலம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம பூஜை ஜாமான்லாம் போட்டு சந்தன குங்குமம் வச்சு நம்ம இது மேலே அழகாக அடுக்கி வச்சுக்கலாம். இப்போ பூஜை ஜாமானுக்கெல்லாம் பொட்டு வச்சு முடிச்சாச்சு. இப்போ நம்ம வாசலில் தண்ணி வச்சு பூ வைப்போம் பார்த்திங்களா, அதில் நம்ம அழகாக இப்போ பொட்டு வச்சு. இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா ஹாலில் ஷெல்ஃபும் இல்லை, தனியாக சாமி ஷெல்ஃபுங்கிறது என்கிட்ட இல்லை. ஸோ நான் அந்த டேபிளில் தான் நான் சாமி ஷெல்ஃபாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறேன், அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ அதை நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு திரும்பவும் நம்ம சூப்பராக அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம சாமி எல்லாத்தையும் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சாமிக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, திரி, அப்புறம் அந்த பிரசாதம், இனிப்பு கல்கண்டு, அப்புறம் எண்ணெய், பத்தி. இதை எண்ணெய் கீழே வச்சிடலாம். இந்த பத்தி மற்றதெல்லாம் எடுத்து டெய்லி நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம இதுக்கு பக்கத்துலேயே ஒரு இடத்துல வச்சிடலாம்.
இப்போ சாமிக்கு முன்னாடி இந்த டேபிளில் நம்ம கோலம் போட்டுக்கலாம். இதுலேயும் நம்ம நல்லா தண்ணியை தெளிச்சுக்கிட்டு கோலம் வரைஞ்சோம்னா அப்படியே காஞ்சி போனதுக்கப்புறம் நல்லா பளிச்சுன்னு தெரியும். கோலம் வந்து நம்ம அடுத்தது போடுற வரைக்கும் அழியாது. இப்போ கோலம் போட்டு முடிச்சாச்சு. நம்ம இப்போ இந்த செம்பு சொம்பில் நம்ம தண்ணி பிடிச்சி நிறமாக வச்சுக்கலாம். அதில் வந்து 2 துளசியை வந்து கிள்ளி போட்டுக்கலாம், துளசி இலையை. அவ்வளோதான். இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ அதுக்கு அடுத்தது நம்ம பூவையும் இப்போயே வச்சிட்டோம்னா நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சு படைக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். பூ வந்து ஒரு ராத்திரியில் ஒன்றும் அவ்வளோ வாடிடாது. அதனால் நான் நைட்டே அரேஞ்ச் பண்ணி வச்சேன். இப்போ வாங்க நான் எப்படி செட் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். ஒரு சாமி ஷெல்ஃப் இருந்திருந்தால் ரொம்ப அழகாக வச்சுருக்கலாம். சாமி ஷெல்ஃப் இல்லாதனால சரி இந்த டேபிள்லேயே நம்ம அரேஞ்ச் பண்ணலான்னு அதில் எந்த அளவுக்கு என்னால் முடிஞ்சதோ அந்த அளவுக்கு நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறேன். நாளைக்கு காலையில் விநாயகர் சதுர்த்தி பூஜையை வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியல. ஸோ இப்போ வரைக்கும் நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சு சாமி கும்பிட்ற வேலை தான் பாக்கி. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.